கூறுகின்ற ஞான சபை அமைத்து ஞானகத்தி ஞானத்தை பகிர்கின்ற ஞானத்தின் தலைவனை தலைமை மாமுனியை தவமுனியை சிவமுனியை சித்தமுனியை மகாமுனியை ஐயனை ஆசானை அப்பனை வருக வருக என திரு முருகப் பெருமானுக்குள் உறைந்தவனே வருக, திரு முருகானாய் அமர்ந்தவனே வருக, திருச்சபை கொடுத்து அமர்ந்தவனே வருக, திரு உருள் புரிகின்ற திருவருள் புரிகின்ற அகத்தியனமே அற்புதமே வருக வருக என அருமுக ஆற்றலையும் ஒரு முகமாய் கொண்டவன ஆற்றலை எல்லாம் தன்முகமாய் கொண்டு அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற சிவரூபனே சித்த பெருமகனே எமது ஆசானே அகத்தியமே ஜெகத்தியமே எழுகடல் உண்டு ஏழுலகம் ஆளுகின்ற எழில் மிகும் சித்தனே ஏற்ற மிகும் சித்தனே அகத்தியம் என்கின்ற அற்புதமான நாமத்தை தாங்கி நின்று அகத்தியம் பரவச் செய்கின்ற ஜெகத்தியம் ஆளுகின்ற சபை கொடுத்த ஜெகமகா பேராற்றலே வருக வருக என புண்ணிய நதிகளெல்லாம் ஓடி வர புனிய நிலைகளெல்லாம் வந்து வரவேற்று நிற்க ஈரேழு பதினாலு லோகங்களும் வணங்கி நிற்க இணையில்லா தலைவனாக ஈடு இணையில்லாத சித்தனாக எழில் மிகும் நூல் கொடுத்தவனாக ஏற்றம் மிகும் மாற்றத்தை நிகழ்த்துபவனாக தர்ம யுகத்தில் தவம் இருக்கின்ற அகத்தியமே ஜெகத்தியமே வருக வருக என அகத்தியத்தின் திருவடி பணிந்து திருத்தால் பணிகிறோம். அகத்தீசாய அகத்தீசாய நமோ நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக. ஜெகக்குருவே போற்றி, அகக்குருவே போற்றி, அகத்தியமே போற்றி, ஜெகத்தியமே போற்றி, ஜெகப்பிரபஞ்சமே போற்றி, ஞானத்தின் தலைவனே போற்றி, ஞானமாய் அமர்ந்தவனே போற்றி, ஞான சபையாய் அமர்ந்தவனே, ஞானியர்கள் கூட்டத்துடன் அமர்ந்தவனே, அகத்தியமே ஜெகமால சபை கொடுத்தவனே, சபையாய் அமர்ந்தவனே போற்றி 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 என ஆசானை அப்பனை ஐயனை ஆறுமுகன் ரூபனாக அமர்ந்தவனை சிவபுத்திரனை சித்தப் பெருமகனை வருக வருக என அழைக்கிறோம். அகத்தீசாய ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நமோ நமோ நமக.
அருட்பொறிகளில் ஆறினை பெற்று அப்பொறிதனில் கருப்பொருளாய் உயர்ந்தவனே, ஏற்றமிகு தலைநிலை சபைதனை பூவுலகில் அமைத்து, சபைக்கெல்லாம் தலைநிலை சபைதனை பூவுலகில் அமைத்து அச்சபைதனிலே எம்மை அமர வைத்த ஐயனே, உம் திருவடி தொட்டு அகத்தியன் வந்தமர்ந்தோ.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் காணாத இறைநிலை புகழாரம், எங்கும் எவருக்கும் கிடைக்காத இறை நிலையிலிருந்து இறை ஆற்றும் புகழாரத்தை தன்னுடைய சரீரமதிலே தாங்கி நிற்கின்ற சூட்சம ஆராதனை நிலை கொண்டு அவ்வாரத்தை தாங்கி நிற்பவனே சித்தனே அகத்தியன் வந்தமர்ந்தோ.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆதார நிலையில்லா ஆராதனை எங்கிருந்து பெற முடியும்? அதற்கொரு ஆதார நிலை வேண்டும். ஆராதனை நிலை பெற, தீப ஆராதனை நிலை பெற எப்பொழுதும் உள்ளுக்குள் ஒரு தீப ஆராதனை நிலை எரிந்து கொண்டிருக்கும் ஆதார சுருதியே அவதார சித்தனே அகத்தியன் வந்தமர்ந்தோ.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சுருதி நிலை மாறாது, தன் உறுதி நிலை மீளாது, ஏற்றம் கொண்டு அகத்திய உறுதி கொண்டு அகத்திய தண்டமதை கரம் ஏந்தி கமண்டலமதை தன் சரீரம் ஏந்தி பஞ்சபூத நிலைகளில் ஒரு நிலையாம் பாதாள கங்கா நதிநீரிலே தவம் கண்ட சிவமகா வாலை சித்தனே உம் ஆசான் வந்தமர்ந்தோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எழு நிலை கொண்டு ஏற்றமிகு உயர்நிலை கொண்டு கணங்கள் எல்லாம் எழுந்து நிற்க, அத்துணை கணங்களும் வாழ்த்தொழி பண் இசைத்து நிற்க, சித்தர்களும் தேவர்களும் மலர் சொரிந்து நிற்க வந்தமர்ந்த சித்தனே அகத்தியன் வந்தமர்ந்தோ.
ஓம் அகத்தீசாய நமக.
உமை வாழ்த்தும் கரமது உமை வாழ்த்தும் திருநாவது எங்கு இருக்கின்றது என்று தேடி பார்க்கின்ற பொழுது அது என்னாவிலிருந்து வருகின்ற வாழ்த்துக்கள், எக்கரமதிலிருந்து அது உயர்த்தி வாழ்க்கின்றது என்று எம்மால் காண முடியவில்லை கணங்களின் கரங்களை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு கணம் ஒரு கரம் உயர்த்துகின்ற பொழுது அக்கரம் கொண்ட கணம் காணாமல் செல்கின்றது, மறுகணம் மறுகரம் உயர்த்திய கணம் வந்து அமர்ந்திருக்கின்றது இக்கணம் என்று உரைக்க வந்தோம். இக்கணம் சித்தனே அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆதார நிலை வேண்டும், ஆதார நிலை வேண்டும் எதற்கும். எங்கிருந்து பெறப்பட்டது இவ்வாற்றல் என்பதற்கு ஆதாரம் வேண்டுமோ எம் சீடர்கள் என்று வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதங்கள் நடைபெறுகின்ற சபை, அபூர்வங்கள் அவ்வப்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற சபை எவ்வாறு சித்தனுக்குள் சீடன் இருக்கின்றார்கள், சீடனுக்குள் சித்தன் இருக்கின்றான். இது அபூர்வம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதனை காண்கின்றார்கள் இருவரும் இருவரும் மருவி மருவி கண்டுகொள்கின்ற சிவ சபைதான் எம் சபை என்று உரைக்கோம் உரைக்கின்றான் திருமுருகன் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழ்த்துக்களுக்கு பஞ்சமில்லை எம்மிடமும் இறையிடமும் சித்தர்களிடமும். வாழ்த்துக்களை பெறுவதில் தான் பஞ்சம் ஏற்பட்டுவிடக் கூடாது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாழ்த்து நிலைகளெல்லாம் தாரை வார்க்கப்படுகின்றன. எவ்வாறு? உயர்வேள் பகிர்வு பிரபஞ்சத்திற்கு பகிர்ந்தவாறு தாரை வார்க்கப்படுகின்றன, தாரை வார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றன, தாரை வார்க்கப்பட்டு விட்டன என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அதனையெல்லாம் பெற்றுக்கொள்கின்ற சீடர்கள் உள்ளுக்குள் அதனை ஏற்க வேண்டும். எவ்வாறு எவ்வாறு ஏற்க வேண்டும்? எப்படி ஏற்க முடியும்? எப்படியடா ஏற்க முடியும்? ஒரு மனிதனை ஒரு மனிதன் எப்படி ஏற்க முடியும்? என்னை போல் இரண்டு கால், இரண்டு கரங்கள், ஒரு நாசி, ஒரு வாய், அத்துணையும் எம்மை போல் இருக்கின்றது. எம்மை போல் தான் அவன் உணவு உண்ணுகின்றான், எம்மை போல் தான் நடக்கின்றான், ஓடுகின்றான், படுக்கின்றான், உறங்குகின்றான், பேசுகின்றான். அவன் மட்டும் எவ்வாறு இரையாக முடியும் என்னும் கூற்று என்னும் ஐயத்தை உடைத்த ஐயன் வந்து உரையாடிய உரைக்குள் இருக்கின்றது சூட்சமம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் வாழ்த்திய வாழ்த்துக்கள் திருமுருகன் எவனை வாழ்த்துவான்? பரந்தாமன் எவனை வாழ்த்துவான்? சிவபெருமான் எவனை வந்து வாழ்த்துவான்? அவனுக்கு இணையான ஒருவனை கண்டால் வாழ்த்துமலை பொழிவார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனாய் காண்கின்ற பொழுது அவர்கள் அகமகிழ்ந்து அவர்களுக்குள் இருந்து எழுகின்ற வாழ்த்து மொழிகள் தான் உங்களை சுற்றிலும் பரப்பி இருக்கின்ற அத்துணை வாழ்த்து மொழிகளும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆங்காங்கு சுவர்களிலே சாற்றப்பட்டிருக்கின்ற அற்புதமான ஆசி நிலைகளை உற்று நோக்கி பாருங்கள் ஒவ்வொருவனும். அது இறையிடமிருந்து பெற்ற ஆசி நிலை வார்த்தைகள். இது ஒன்றிரண்டு பல கோடி மடங்கான ஆசிகளை சூட்சமமாக பெற்றவனுக்கு இயல்பாக சிற்சில வார்த்தைகளை உரைத்தோம் அகத்தியன் என்று கூறுகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
சிற்சில வார்த்தைகளில் கூறுகின்ற நிலையே இத்துணை ஆற்றல் பெற்ற சூட்சம சபையெனில் அத்துணை சூட்சம ஆசிகளையும் பெற்றால் ஒருவனும் உயிர் வாழ மாட்டான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழ்த்துக்கள் வாழ்த்த தயாராக இருக்கின்றது இறை. இறைவன் வாழ்த்த தயாராக இருக்கின்றான். பெற தகுதியுடையவனா என்பதை ஆராய்ந்து பார் என்று கூறுவதுதான் உள்ளுக்குள்ளிருந்து நீர் உணர்கின்ற ஞானம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
எங்கும் இல்லை இறை, எங்கும் வலம் வரவில்லை இறை, எங்கும் அமர்ந்திருக்கவில்லை. காடு மலை முகடுகள் கடந்து எத்தெய்வமும் அமர்ந்திருக்கவில்லை அகத்தியன் உரைக்கின்றோம். நீர் சென்று தேடி அலைந்து அலைந்து ஆங்காங்கு இருந்து சோர்ந்து அமர்கின்ற பொழுது உனக்குள் இருந்து எழுகின்றதே ஒரு சலிப்பு.
அச்சளிப்புக்குள் தானடா இறை அமர்ந்திருக்கின்றான் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சளிப்பு நிலைகளிலிருந்து நீர் உணர்கின்றாயே, தேடி தேடி அலைந்தோம், எங்கும் காணவில்லை, எங்கடா இருக்கின்றான் <laughs> என்பதை கூறும் தலம்தான் சிவமகா வாலை சித்த சபை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதனை உரைத்தார்கள் ஒவ்வொரு ஞானியரும் ஒவ்வொரு மகான்களும் ஒவ்வொரு இறையாற்றல் பெற்ற ஒவ்வொரு சித்தகணங்களும் தேவர்களும் உரைத்தார்கள். எவன் கேட்டான் என்று கே வினவுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
விரித்தார்கள் விரித்தார்கள், ஆங்காங்கு விரித்தார்கள் கடையை, ஒருவனும் சென்று வாங்கவில்லை. ஏனெனில் விற்பது ஞானம் அல்லவா, <laughs> எவன் பெறுவான் என்று வினவுகின்றோம் அகத்தியன். ஞானத்தை பெறுபவன் ஞானியாக இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை, ஞானத்தை பெற வேண்டும் என்ற அவா கொண்டவனாக இருக்க வேண்டும் என்றுதான் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவள் கூறினாள், அறம் செய்ய விரும்படா. <laughs> மூதாட்டி கூறினாள், அறம் செய்ய விரும்பு, முதலில் ஆசைப்படு, அப்புறம் நீ அறம் செய் என்று கூறினாள். <laughs> அற்புதமாக வேல் பகிர்வு விழாவிலே ஒரு அன்னை உரைத்தாள். அதுதான் ஆதி கைலாய சூட்சம நூல். அது அந்நிலை போன்ற நிலைதான் சிவமகா வாலை சித்தனுடைய சீடர் நிலை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவா கொண்டு வருகின்ற பொழுது உனக்குள் ஞானம் இருப்பதை தட்டி எழுப்புகின்ற தளம்தான் சிவசபை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் கூறுகின்றான், புரிகின்றதா, அறிகின்றதா, தெரிகின்றதா, சபை பற்றி என்ன தெரிகின்றது என்று கூறுங்கள் பார்ப்போம். அகத்தியன் வினவுகின்றோம். என்ன உணர்ந்துள்ளீர்கள், என்ன கூறிக்கொண்டிருக்கின்றான் சித்தன்? ஒவ்வொரு கோமாதா பூஜை முடிவிலும் முதல்விலும் கடைசியிலும் இறுதியிலும் கதற கதற கதறி கொண்டிருக்கின்றான் சித்தன். இன்றல்ல நேற்றல்ல, ஜீவ ஏடுகளில் அவன் சுவடு பதியப்பட்ட காலம் முதல் சித்தன் கதறி கொண்டிருக்கின்றான், கடை விரித்து கொண்டிருக்கின்றான். எவனும் கொள்வாரில்லை, இவனோடு கொண்டவனெல்லாம் இவன் கொண்டதை கொண்டு சென்று விட்டான் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவனும் கொள்வாரில்லை, இவன் கடை விரித்த அந்நிலை விற்கப்பட்டதை எவனும் கொள்வாரில்லை. இவன் கொன்றான் அல்லவா உன் வினைகளை எல்லாம், அவரவர் வினைகளை எல்லாம், அவ்வினைகளை எல்லாம் மறுபடி பெற்று சென்று விட்டார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய.
<laughs> விரித்து விட்டான். ஈரேழு பதினாலு லோகங்கள் முழுவதும் விரித்து விட்டான். நிச்சயமாக கடைதனிலே வியாபாரம் செய்ய அமர்ந்திருப்பவன் யார்? கடைதனிலே வியாபாரம் செய்ய அமர்ந்திருப்பவன் யார் வினவுகின்றோம் அகத்தியன். சிவமகா வாலை சித்தன் கடையை விரித்து விட்டான். வியாபாரம் செய்பவன் யார்?
சீடர்கள் ஒவ்வொரு லோகங்களிலும் ஒவ்வொரு தலங்களிலும் ஒவ்வொரு கிளை சபைகளிலும் ஒவ்வொரு இல் சபைகளிலும் வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
பெற விரும்புகின்றவர்கள் சீடர்களின் திருவடிகளை தொட்டு வணங்கி செல்லுங்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய.
நிச்சயமாக சிவமகா வாலை சித்தனுடைய சீடன் சித்தனாக வளம் வந்து கொண்டிருக்கின்றான் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவசபை பற்றிய ஒரு உரையாடலை மாற்றானிடத்தில் தெரிவிக்கின்ற அத்தகைய அவா என்று உருவாகின்றதோ தன் அடிநிலை ஆழ்நிலை மனதில் அன்று அவன் சித்தன் என்று அகத்தியன் பட்டம் கொடுக்கின்றோம். நீ அதனை தக்க வைத்துக் கொள்வது உன்னுடைய சாமர்த்தியம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வழங்கிவிட்டோமடா. அத்துணை சீடர்களும் எம் சபை சீடர்கள் அனைவரும் சித்தர்கள். நீ மாறி வருகின்றாயா, மாற்றம் கொண்டு வருகின்றாயா என்பதை உள்ளுக்குள் நீர் மாற்றி அறிந்து கொள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலையை தாரை வார்க்கப்பட்டு விட்டது என்றோ தாரை வார்க்கப்பட்டு விட்டது. ஆதிகரை சூட்சம நூலின் மூலமாக அகத்தியன் கொக்கரிக்கின்ற ஒவ்வொரு தலங்களில் எல்லாம் அகத்தியன் கடைவிரித்து விட்டான் சிவமகா வாலை சித்தனை தலைமையை கொண்டு என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சீடர்களும் ஞானத்தை நோக்கிய பயணம் அல்ல, ஞானத்தை விற்கின்ற பயணம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எம் சீடர்கள் யாவரும் ஞானத்தை விற்கின்ற பயன். அத்தகைய பயணத்தை தன் பயன் நிலையாக கொள்ளாது, தன் பயன் நிலையாக பயணத்தை கொள்ளாது, கலியுக மாற்ற நிகழ்வு, யுகமாற்ற நிகழ்வு, உயர் தர்மயுக மாற்ற நிகழ்வு பயணமாக ஏற்று நிற்கின்ற ஒவ்வொரு சீடனும் ஞானத்தை விற்கின்றான் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அஞ்ஞான நிலையதை பெற விரும்புகின்றோர்களே, தங்களுக்குள் இருக்கும் நான் என்ற ஆணவ அகம்பாவ நிலையதை வேறறுத்து உன்னை நீ உனக்குள் தாழ்பணி, உனக்குள் அடிபணி, அடிபணிந்து நிமிர்ந்து பார், அதுதான் ஞான திமிர் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அஞ்ஞான திமிரோடு அகத்தியன் யாம் பறைசாற்றுகின்றோம் இச்சபைதனிலிருந்து. எம் சிவமகா வாலை சித்தனுக்கு இருப்பது ஞான திமிர் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். யாம் அனைத்தையும் பெற்றுவிட்ட திமிரல்ல, அனைத்தையும் வழங்குவதற்கு தயார் நிலை கொண்ட ஞானத்தை உள்ளுக்குள் வைத்திருக்கும் திமிர் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதனை பெற்ற சபை, அந்நிலைதனை பெற்றவனை பெற்ற சபை இதுவென்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எதற்காக அகத்தியனுக்கு இத்துணை சீற்றம், சித்தர்களுக்கு இத்துணை சீற்றம், கோபம்? களியை கண்டென்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
களி நிலைக்குள் உழன்று சாக்கடைக்குள் இருந்து வெளிவரா நிலைதனிலே உரைப்பவன் மகானா மானிடனா என்று ஆராய்கின்ற நிலையை விட்டு உதறிவிட்டு வந்து அமர்ந்து பார், செவி கொடுத்து கேட்டுப்பார்.
அகத்தியன் பிரபஞ்ச ராஜ்யம் என்னும் அற்புதமான நிலைத்தளம் அதிலே கூறுகின்ற ஆசிகளை உற்று நோக்கிப்பார். எங்காவது எங்காவது மானிடனை வாழ்த்துகின்ற நிலை உள்ளதா? இறைதான் இறையை வாழ்த்தும் நிலை இங்கென்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
மானிடன் மானிடனை வாழ்த்துகின்ற நிலை என்று உருவாகின்றதோ, எப்பொழுது அம்மானிடன் உயர்நிலை கொண்டவனாக மாறி அமர்கின்ற பொழுது நிலை உருவாகின்றதோ, அங்குதான் ஒவ்வொரு ஆசானும் உருவாகி கொண்டிருக்கின்றான் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மை நிலை கொண்ட ஞானியர்கள் அமர்ந்து ஞானத்தை பரப்பும் சிவமகா சபைதனிலே உலா வருகின்ற ஒவ்வொரு சீடனும் அகத்தியனுடைய அறிவுரை, அகத்தியனுடைய உபதேச உரை, சிவமகா வாலை சித்தனுடைய அருள் கீற்று சீற்றம் கொண்ட அற்புதமான அனுக்கிரக உரைதனை கேட்டு வலம் வருகின்ற ஒவ்வொரு சீடனும் ஞானிதான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வருகின்ற பொழுது இருக்கின்ற மாய நிலைகள் எல்லாம் மாயமாக மறைகின்றன. அவன் ஒரு நாளிகை பொழுதில் அல்ல, ஒரு நொடி பொழுதில் அல்ல, அதற்கும் குறைவான நேரத்திலே உண்மையை உணர்ந்து கொள்வானே ஆயின் அவன் ஞானி என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
என்ன பெற்றாய் பூவுலகில்? எதை கொண்டு செல்ல போகின்றாய் பூவுலகிலிருந்து? புண்ணியத்தை மட்டுமே கொண்டு செல். எங்கு கொண்டு செல்வாய்? எங்கு கொண்டு சென்று உன்னால் அமர முடியும்? எங்கு உன்னை அமர வைப்பார்கள் என்கின்ற வினாவிற்கு விடை உண்டோ உமக்கு? கலியுகத்தை நோக்கி அகத்தியன் வினவுகின்றோம். நிச்சயமாக எம்மிடத்தில் வந்து அமர வைக்கக்கூடிய அற்புதமான ஆற்றலை பகிர்கின்ற சபை, வழங்குகின்ற சபைதான் இச்சபை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இல்லாவிடில் எங்கு அமர்ந்திருப்பாய் என்று சித்தனை அறிந்த சீடர்களுக்கு சீடர்களுக்குள் இருந்து சித்தன் அறிவிக்கின்ற சூட்சம தவத்திற்குள் தெரியும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
புல்லாய் புழுவாய் பூடாய் மரமாய் பல்லியாய் பாம்பாய் பேயாய் மற்ற கணங்களாய் அலைவாய் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவையெல்லாம் எமக்கெதற்கு? வாழ்கின்ற பொழுது வாழ்ந்துவிட்டு செல்லலாமே, சந்தோஷமாக நிம்மதியாக. எவ்வாறு நிம்மதியாக வாழ முடியும்? எப்படி நிம்மதியாக வாழ முடியும்? ஒரு ஆண்டு, ஈராண்டு, மூன்றாண்டு, ஒரு முப்பது ஆண்டு, ஒரு ஐம்பது ஆண்டு, அதற்கு பின்னால் என்னை தேடித்தானடா வர வேண்டும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை அந்நிலை மாற வேண்டும் எனில் நீரும் இகலோகமதிலே நல்நிலையில் வாழ்ந்து உமை சார்ந்தோர்கள், உமை சேர்ந்தோர்கள், உமது சந்ததியர்கள் எல்லாம் உயர் நிலை கொண்டு வாழ வேண்டுமெனில் கடைபிடிக்க வேண்டிய ஒரே நிலை, ஒரே பாதை, ஒரே பயணம். என் நிலை, எப்பாதை, எப்பயணம்?
அது என் நிலை எப்பாதை எப்பயணம், அது என் நிலை என் பாதை என் பயணம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பாதையை பயணமதை அழைத்துச் செல்கின்ற கரத்தை பிடித்துச் செல்லுங்கள் என்று கூற வந்த அமர்ந்த தலம்தான் இத்தலம் அகத்தியன் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அழைத்துச் செல்கின்றான். ஈரேழு பதினாலு லோகங்கள் முழுவதும் அண்டவெளியை காண வேண்டுமா? திருமுருகப் பெருமானின் லோகத்தை காண வேண்டுமா? உமது முன்னோர் மூத்தோர் தாத்தா பாட்டி அமர்ந்திருக்கின்ற தலத்தை காண வேண்டுமா? சித்தன் கரத்தை பிடித்து பார், சூட்சமமாய் இயல்பில் உன் கரத்தை பிடித்து கொண்டு செல்வான் அவன் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அனைத்தையும் அறிந்து கொள்ளலாம். ஏன் பஞ்சபூதங்களை நிறுத்த வேண்டுமா? பஞ்சபூதங்களை அதனதன் பணிகளை ஆற்றுவதை நிறுத்த வேண்டுமா? அதனை இயக்க வேண்டுமா? எவனால் முடியும்? எவனால் முடியும்? அனைவராலும் முடியும் என்று கூறும் சபைதான் எம் சபை என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பெய்யும் மழைதனை பெய்ய வேண்டாம் என்று நிறுத்துவதும், வந்த மழைதனை வேண்டாம் என்று ஒதுக்கி வைப்பதும், அடுத்து ஒரு பத்து இருபத்தோரு தினங்களுக்கு பின்பாக வந்து பெய்துவிட்டு செல் என்று கூறுவதும் எச்சபையின் மூலமாக நடைபெறும், எவன் மூலமாக நடைபெறும் என்று வினவுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
கூறினானே சித்தன் கூறினானே, விழா சிறப்பாக நடைபெறும். வேல் பகிர்வு விழாவிற்கு முந்தைய நாள் இரு தினங்களுக்கு முன்பாக இத்தலம் எவ்வாறு காட்சி அளித்தது, அன்றைய நாள் எவ்வாறு காட்சி அளிக்கப்பட்டு கொண்டிருந்தது என்று வினவுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
எவரால் இயலும், எப்படி இயலும், எல்லோராலும் இயலும், எப்படி இயலும், இப்படி இருந்தால் இயலும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய.
<laughs> இப்படித்தான் இருப்பேன் என்றால் எப்படியும் நிகழாதென்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலைதனை ஞானத்தை அகத்தியன் கூறுகின்ற கூற்றில் இருக்கும் சூட்சமம். தெல்ல தெளிவான தமிழில் அகத்தியனால் உரையாட முடியாது. ஏனெனில் சித்தர்களும் தேவர்களும் உள்ளுக்குள் புகுந்து இறையிருந்து உரையாடுகின்ற பொழுது தெளிவான தமிழ் நிலைகளிலிருந்து தான் உரையாட இயலும். கீழிறங்கி உரையாடினால் அகத்தியன் சீற்றம் கொண்டு விடுவான் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் ஒரு ஒய்யார நிலைகளில் இருந்துதான் அகத்தியன் உரையாட முடியும். ஏனெனில் எனக்கென்று ஒரு தலம் உள்ளது, அத்தலத்திலிருந்து கீழிறங்கினால் எம்மை கணங்கள் எல்லாம் இழுத்து மேல் அமர வைத்து விடும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கு அமர்ந்திருக்கின்றார்கள்? ஒரு ஓலை குடிசையிலே சிறிது கூரை மேயப்பட்டு அதில் சிறிது பலகை போடப்பட்டு அதில் மேல்தானடா அமர்ந்திருக்கின்றார்கள். என்னமோ எங்கோ அகத்தியனும் சிவமகா வாலைச்சித்தனும் சிவமும் திருமுருகப் பெருமானும் பரந்தாமனும் அமர்ந்து உரையாடுகின்றார்களாம். எங்கிருந்து கதை விடுகின்றார்கள் என்று கூறும் கலியுகத்திற்கு அகத்தியன் உரையாடுகின்றோம், உரைக்கின்றோம். இதுபோன்று ஒரு மானிடனை ஒன்றும் அறியாது, ஒன்றும் கற்காது, ஏதும் கரத்தில் இல்லாது உரையாடக் கூறி பாருங்கள். எத்தகைய குறிப்பையும் கையில் வைத்திருக்க கூடாது. <laughs> எங்கிருந்து இயலும்? எவ்வாறு இந்நிலைக்குள்ளிருந்து முயன்று பார்த்தால் முயன்று பார்த்தால் தெரியும். இவ்வாறு உரையாட எவரால் இயலும் என்று வினவுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
இது எவரால் எனில் அறிந்தோரால் இறையை அறிந்தோரால் இறையை அறிந்தோன் இணை கொண்டு அவனை அறிந்தோரால் மட்டுமே உரையாடக்கூடிய ஆதி கைலாய இறை மேடை, ஆதி கைலாய இறை சூட்சமன் நூல் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையை அறுமுகப் பெருமான் உரைத்திருக்கின்றான். அனைவருக்கும் தாரை வார்க்கப்படுகின்றது, அனைவரும் அதனை பெற்றுக்கொள்ளுங்கள். பெற்றாகிவிட்டது, தாரை வார்க்கப்பட்டாகிவிட்டது. ஒவ்வொருவருக்கும் அவரவர் உள்ளுக்குள் நிலைவன் உரைத்தான். அவரவர்களுடைய தைரிய நிலை, நம்பிக்கை, நாணயம், அவரவர்களுடைய நேர்மை, அவரவர்களின் வார்த்தை, பாடல், கவிதை நிலைகளுக்குள்ளிருந்தெல்லாம் நூல் பீரிட்டு கிளம்பும். நிச்சயமாக நிச்சயமாக ஒவ்வொரு தலங்களிலிருந்தும் ஞானத்தை வியாபாரம் செய்கின்ற ஒவ்வொரு சீடனுக்குள்ளிருந்தும் நூல் பீரிட்டு கிளம்பும் என்று அகத்தியன் நல்ல ஆசிகள். அற்புத நிலை கொண்ட சிவசபைக்கு சிவசபை, ஆசானுக்கு இல்லாளுக்கு மழலையர்களுக்கு ஒவ்வொரு சீடர்களுக்கும் அவரவர் ஆற்றுகின்ற இகலோக நிலைகளுக்கும் அவரவர்களுடைய வாரிசு நிலைகள் எவ்வாறு உங்களை ஏற்றுக்கொண்டு நீங்கள் சபையை ஏற்றுக்கொண்டு வலம் வருகின்ற பொழுது தங்களை ஏற்றுக்கொள்கின்ற வாரிசு நிலைகளுக்குள்ளெல்லாம் இவ்வாசி செல்லும் என்று அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி ஏற்றமுடன் பல முயற்சிகள் இகலோகமதிலே வாழ்வியல் நடைமுறைகளுக்காக, வாழ்வியல் நிலைகளுக்காக பல்வேறு முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்ற தன் இகலோக நிலைகளுக்குரிய அற்புதமான வாழ்வியல் நிலைகளுக்காக வேண்டுதல் நிலை கொண்ட அத்துணை சீடர்களுக்கும் அகத்தியன் யாம் சஷ்டி பெருநாள் சம்ஹார நாயகனுடைய அருள் திருமகா ஆசிகளை சிவமகா வாலை சித்தன் கரங்களிலிருந்தும் அவன் திருவடிகளிலிருந்தும் யாம் பெயர்த்தெடுத்து அற்புதமான ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியன் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் ஜெகதீசாய நமக. திருமுருகப் பெருமான் ஆற்றிய அற்புதமான உயர் உக்ர உயர் சூட்சம உயர் இறை உரைக்கு பின்னால் அகத்தியம் ஜெகத்தியம் ஜெகப்பிரபஞ்ச மகா பேராற்றல் வந்து உங்களுக்கு வந்து அகத்திய பெருமான் சொன்னார். சில பேருக்கு கேட்கக்கூடியாத நிலைகளில் உள்ள விஷயங்களும் எளிமையாக பின்னாடி சீடர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சித்தர்கள் அந்த தளத்தில் இருந்து அப்படி தான் உரையாற்ற முடியும். அது ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து வரக்கூடிய உரை. இங்கே வந்த சீடர்கள் இதை அடிக்கடி கேட்டிருந்தவங்க எல்லாரும் எளிமையாக புரிஞ்சுக்கிடுதாங்க இந்த உரையை. அந்த பாஷைக்கே எல்லாரும் அந்த அந்த மொழிக்கே எல்லாரும் பழகிட்டாங்க.
ஏனெனில் அனைவரும் சித்தர்களாக மாறி வந்து கொண்டிருக்கின்றார்கள், மாறிவிட்டார்கள் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.